வணக்கம் மக்களே! பிக் பாஸ்ல இன்னைக்கான முதல் ப்ரோமோ அப்படின்றது வந்து ரொம்ப அருமையான ப்ரோமோவா தான் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நாம கூட ticket to finale அப்படின்றதுனால ஒருவேளை விஜேஸ் வந்து உள்ள போய் Ticket குடுக்கறதுக்காக போயிருப்பாரு அப்படின்ற மாதிரி யோசிச்சோம். பட் பரவாயில்ல, அதுவும் நடந்திருக்கு. பட் இந்த ஒரு டாஸ்க்கும் நடந்திருக்கு. ஒருவேளை அது கடைசியில கூட நடந்திருக்கலாம் அப்படின்றதுதான். சோ இப்ப இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒருவேளை இங்க இருக்கக்கூடிய டாப் டென் கண்டஸ்டன்ட்ல இவங்களுக்கு பதிலா இவங்க இருந்திருந்துக்கலாம் அப்படின்னு நீங்க யார நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அங்க நிறைய எவிக்ட் பண்ணப்பட்ட ஆட்களோட போஸ்டரும் இருக்கு, இப்போ இருக்கக்கூடிய ஆட்களோட போஸ்டரும் இருக்கு. சோ அதுல வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு விருப்பமான ஆட்களை வந்து எடுத்து வச்சுக்கலாம் அப்படிங்கும்போது ஆஹ் தர்ஷிகா வந்து இருந்திருந்துக்கலாம் ஒருவேளை பவித்ராக்கு பதிலானா அது நியாயமான ஒரு விஷயங்கள். ஆனா அதே டைம் அந்த கேமை கெடுத்துக்கிட்டது தர்ஷி தான். ஒருவேளை தர்ஷி பழைய மாதிரியே இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்நேரத்துக்கு பின்னாலையில வந்து நின்றுப்பாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா பவி யாரை சூஸ் பண்ணிருக்காங்கன்னா முத்துக்கு பதிலா ரவி சார் இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சோ முத்துக்கு பதிலா ரவி சார் இருந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு சிலரோட கருத்தாவே இருக்குது. அது சௌந்தர்யா வச்சிருந்தாங்க அப்படின்றது நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஆஹ் இன்னொன்னு, ரவி சார் உள்ளுக்கு இருந்திருந்தாதான் அந்த ஆப்ஷன்ஸ் என்னன்னு தெரியும். உள்ள இருக்கும்போது வரைக்கும் தப்பு தப்புன்ற மாதிரி ஒரு மாதிரி எல்லாம் ஒரு கேம் டிராமா அப்படின்றதெல்லாம் அழுது ஒரு கிரியேஷன்ஸ் போட்டுட்டு இப்போ முத்துக்கு பதிலா இவங்க இருந்துக்கலாம், முத்துக்கு பதிலா இவங்க இருந்திருந்துக்கலாம் அப்படின்றது வந்து எப்படி நியாயமான ஒரு பேச்சுன்றது எனக்கு தெரியல அப்படின்றது. நெக்ஸ்ட் சௌந்தர்யா. சௌந்தர்யா வந்து பழைய பேக் டு ஃபார்ம் அப்படின்ற மாதிரி ஒரே கிளாப் சவுண்ட் வந்த உடனே அந்த வீக்கெண்ட்ல அந்த பேசுற அந்த டோனா இருக்கட்டும், அந்த முக பாவனைகளா இருக்கட்டும், பழைய மாதிரி ரொம்ப அன்டிராமாட்டிக்கா இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். அதாவது இப்போ விஷாலுக்கு பதிலா ஜெஃப்ரி இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா விஷால் வந்து நிறைய இடத்துல சேஃப் கேம் ஆடுறான், ஆனா அதே இடத்துல ஜெஃப்ரி அந்த மாதிரி ஆடினது இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. போட்டாங்க பாருங்க ஒரு குத்து, விஷால் கூடவே இருந்து அடிச்சாங்கல்ல ஆப்பு அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. ஏமா ஜெஃப்ரியவே நீங்களே எவி நாமினேட் பண்ணி வெளியே அனுப்புவீங்க, எப்படி வெளியே போனோன்னு ஒரு டிராமா அழுகா போட்டீங்க, நான் தான் நாமினேட் பண்ணேன், இதுக்கு தான் நான் நாமினேட் பண்ணாம இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி. ஆனா வர வர சௌந்தர்யா வந்து உண்மையாவே நேத்து Ranav சொல்லிட்டு போன மாதிரி சிறந்த நடிகையா வருவாங்கன்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்ல அப்படின்றது. அடுத்தது வந்து ரயான். ரயான் வந்து அருணுக்கு பதிலா ரவி சார் இருந்துக்கலாம், ஒருவேளை அவர் இருந்தா இவ்வளவு பேர் வந்து டாப் நைனுக்கு வந்திருப்பாங்களா அப்படின்றது கூட எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி வந்து இந்த ஆப்ஷன் சொல்லிட்டு இருக்காரு. அடுத்தது வந்து விஷால், ஆஹ் ஆஹ் jacqueline க்கு பதிலா அன்ஷி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்க அன்பை வச்சு ஒரு விதமான கேம் ஆடுறாங்க கேம் ஆடுறாங்கன்னு சொல்றாங்கல்ல சார், இவங்க அன்பை வச்சு ஆடி இருந்தாங்கன்னா jacqueline வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சு கேம் ஆடினாங்கன்னு நியாயமான ஒரு விஷயங்கள். அதை நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது. அததான் அவங்களும் சொல்ல வெளியே கிளாப்ஸுமே பயங்கரமா பறந்தது அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது யாரு அப்படின்னா முத்துக்கு பதிலா ஆஹ் ஆனந்தி இருந்திருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சௌந்தர்யா சொல்லுவாங்க. ஏன்னா ஆஹ் அ நேர்மையா ஆடியிருப்பாங்க. முத்துவமை யாரையும் மண்டைய கழுவாம அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, முத்து மண்டைய கழுவுறான்னா நீங்கெல்லாம் முட்டாளா இருக்கிறதுனாலதான் மண்டைய கழுவுறான். உங்களுக்கு முட்டாளா இல்லாம நீங்க மூளையோட இருந்தீங்கன்னா முத்து அந்த இடத்துல மண்டைய கழுவணுன்ற அவசியம் கிடையவே கிடைஞ்சிருக்காது. ரெண்டாவது, ஆனந்தி உள்ளுக்கு இருக்க வரைக்குமே எல்லாருமே சொன்ன வார்த்தைகள் அவங்க மேனிபுலேட் பண்றாங்க. ரயான்னா பல தடவை சொன்னார் மேனிபுலேட் பண்றாங்க, அவங்களோட வார்த்தைகள் வந்து நிறைய இடத்துல நிறைய விஷயங்களை திணிக்குதுன்னு சொல்லி உட்கார்ந்து அழுக வச்சதுலாம் வந்து மறந்துருச்சா என்னன்னு தெரியல. ஆனந்தியோட மைண்ட் வாய்ஸ் வெளியே என்னவா இருக்கும்ன்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்டா டேய், அப்ப எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டு மேனிபுலேட் பண்றேன் மண்டைய கழுவுறேன்னு சொல்லி வெளியே அனுப்பி விட்டு இப்போ நான் நேர்மையாடுறேன் அவன் மண்டைய கழுவுறானா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டா தான் அந்த இடத்துக்குள்ள இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நம்மளால கிளியரா பார்க்க முடியுது. ரெண்டாவது என்னன்னா, ரயான் வந்து ஒரு காரணம் சொல்லாரு. என்ன அப்படின்னா, தன்னோட கேம் தனக்கு அப்படின்ற மாதிரி மட்டும் அவரு ஆஹ் விளையா-, விளையாடுறாரு அப்படின்ற மாதிரி சுய அப்படின்ற மாதிரி சொல்லியும் இப்ப விஜேஎஸ் என்ன கேக்குறான்னா, அப்போ அது முத்து வந்து சுயநலமா விளையாடுறாரா அப்படின்னா ஆமா அப்படின்னு. இல்ல எனக்கு புரியல, bigg boss வீட்டுல பொதுநலமா விளையாடுறதுக்காகவா எல்லாரும் வந்திருக்கோம்? கரெக்ட் தானே? இங்க பொதுநல கேம் விளையாடுறதுக்காண்டி யாரும் வரல. அப்படி விளையாண்டா அதுவும் தப்புன்றாங்க, நேர்மையா விளையாண்டா அதுவும் தப்புமா? அப்போ முத்து வந்து பெரிய தியாகி, அதனால எல்லாருக்காகவும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விளையாண்டா போட்டு அடிக்கிறானுங்க, நேர்மையா விளையாண்டா இப்படி சொல்றானுங்க அப்படின்றப்பலதான் இருந்தது. பாப்போம் அது என்ன ஒரு கான்செப்ட் அப்படின்றத. சௌந்தர்யாக்கு பதிலா இவங்க இருந்திருந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சிருந்தா உண்மையாவே நீங்க யார் நினைப்பீங்க? ஏன்னா sunitha நல்ல பிளேயர் தான், தர்ஷிகா நல்ல பிளேயர் தான், எவ்வளவோ பெரிய விட்டாகி போயிருக்காங்க, அவங்க எல்லாருமே நல்ல பிளேயர்ஸ் அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். அவங்கள யாரு உள்ளுக்க இருந்திருந்துக்கலாம் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க மக்களே.